இன்னும் பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, ஏதோ சிறுபான்மையினருக்கு எதிராக இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வேற சொல்லிக்கொண்டே, ஒரு பொய் குற்றச்சாட்டு. ஆனால் எங்களுடைய மாநில தலைவர் இன்றைக்கி சிறுபான்மை மாநில தலைவர் ஜான்சன், இவர் ஜான்சன் சிறுபான்மையுடைய மாநில தலைவர். திருநெல்வேலியில் கூட சிறுபான்மையுடைய மாநில மாநாட்டை கூட நடத்த இருக்கிறார்கள். எங்களுக்கு என்று எந்த விதமான பாகுபாடு, எந்த பேதமும் எங்களுக்கு கிடையாது. எல்லோரும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வழியில் தான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த 11 வருஷம் ஆட்சி பிரைம் மினிஸ்டர், எந்த சிறுபான்மையினருக்கு எந்த சிறு பாதிப்பு கூட கிடையாது. ஆனால் எல்லோருக்கும் சமமான முறையில், எல்லோருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்துங்கிற முறையில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நடிகர் விஜய்க்கு வரி ஏய்ப்பு செய்ததா வந்து 1.5 கோடி வந்து ஹைகோர்ட் வந்து
ஹைகோர்ட்
விதிக்கப்பட்ட அபராதம் செல்லுன்னு
அபராதம் விதிச்சிருக்கு.
ஆர்டர் போட்டிருக்கு.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உயர்நீதிமன்றம் அதில் உறுதிப்படுத்தியிருக்காங்க.
இது
புலி படத்துல
அவர் வந்து வரி ஏய்ப்பு செய்திருக்கிறாருன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை போய் நம்ம எப்படி தப்புன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, ஊழல் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் வரி ஏய்ப்பு செய்து உறுதிப்படுத்தியிருக்காங்க.
இப்போ தான் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் விசில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது பிறகு ட்ரம் எல்லாம் சேர்ந்து அடிப்போம், நான் எல்லாம் சேர்ந்து.
மத்திய அரசோட பட்ஜெட்டை விமர்சனம் பண்ணி தமிழகம் முழுவதும் திமுக போஸ்டர் ஒட்டிருக்காங்க. குறிப்பா வந்து பட்ஜெட் வந்து தமிழகத்துக்கு பெரிய முட்டை கொடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான போஸ்டர்கள்லாம் பார்க்க முடியுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்னென்னா, இவங்க செஞ்ச தவறையெல்லாம் மறைக்கிறதுக்கு இப்போ 3000 கோடி ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்காங்க. இப்போ அவசரம். அதில் 450 கோடி ரூபா இன்னைக்கு அவர்களுக்கு கமிஷன் வர இருக்கிறது. இதையெல்லாம் மறைப்பதற்காக கஞ்சா, போதைப் பொருள், 11வது கிளாஸ் படிக்கிற பையன் பையில கஞ்சா எடுத்துகிட்டு போகிறான் ஸ்கூலுக்கு, பீர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறான். யாருடைய ஆட்சியில்? முதலமைச்சருடைய ஆட்சியில். ஆனால் இவங்க சொல்கிறாங்க முட்டை அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன், இவங்களுடைய ஆட்சி தான் முட்டை. இவங்க வந்து மக்களுக்கு கொடுத்தது முட்டை, ஜீரோ. ஆனால் மக்கள் இவங்க திருப்பி கொடுக்க போகுது இதே முட்டையை 2026 தேர்தலில் திருப்பி கொடுக்க போகிறாங்க.
பிரதமர் திருப்பரங்குன்றம்
எய்ம்ஸ்
மத்திய அரசு வழங்கியிருக்கக்கூடிய.
கோயிலுக்கு போறாரா சார்?
மருத்துவமனை கட்டுமான பணி இன்னும் முடிவடையல, அது திறக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் போகுது, உண்மைதானா? எய்ம்ஸ் போய் பார்க்க போறேன்னு பிஎம் சொல்றாங்களே, உண்மைதான்?
கிட்டத்தட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையில் எல்லா பணிகளும் நிறைவடைந்த சூழ்நிலை இருக்கிறது. நான் அதை போய் ஆய்வு பண்ண இருக்கிறேன். இன்னும் ஒரு 2 தினங்கள் ஆய்வு பண்ணி பார்த்த பிறகு பணிகள் முடிவடைந்து இருந்தால் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் அதை திறப்பார்கள். அங்கே எய்ம்ஸ் மட்டுமல்ல, இன்றைக்கி திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை மருத்துவமனையில், அரசு கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய எல்லா கட்டிடங்களுமே மத்திய அரசு. ஏற்கனவே 110 கோடி ரூபாய்க்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அது பிறகு 70 கோடி ரூபாய்க்கு எல்லாமே மத்திய அரசு திட்டம். ஆனால் இன்றைக்கி ஒன்றுமே செய்யலை மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
ஆனா இந்த பிரதமர் மோடி பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியில புதிய கூட்டணி அறிவிப்புகள் ஏதாவது வெளியே வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்ப தொடர்ந்து மதுராந்தகத்துல டிடிவி தினகரன் இணைக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப மதுரையில தொடர்ந்து நடைபெற இருக்கக்கூடிய நிலையில ஓபிஎஸ் வந்து அவரை வந்து இணைக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கா?
வேற யாரும் வருவாங்களா?
இல்ல வேற யாரும் வரக்கூடிய வாய்ப்புகள்
மேடையில புதிய தலைவர்கள் யாரும் அமருவாங்களா?
சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்குதா?
கண்டிப்பாக வருவாங்க.
இல்ல ரெண்டு மூணு முக்கியமான கட்சிகள் வரலன்னு சொல்றாங்க.
பிரதமர் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறாரா சார்? போறது உறுதிப்படுத்தி
யாருங்க?
தேமுதிக இருக்கு, புதிய தமிழக, நிறைய கட்சிகள்லாம் இருக்காங்க.
புதிய தமிழகம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா?
வாய்ப்பு இருக்கா உங்கள்கிட்ட இணையறதுக்கு?
கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பா.
யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பிரதமர்.